Hi, hello, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தோர்னாவோட டேடி 28 மே இன்றைக்கி அவங்களுக்கு பர்த்டே. ஸோ 2 இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ பெருசாக எதுவும் பிளான்லாம் பண்ணலை. ஊருக்கு கிளம்பலாம், குலதெய்வ கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு தான் கிளம்புனோம். அவங்களுக்கு வந்து வெள்ளியில் ஒரு வேல் காப்பு வந்து நான் ப்ரெசென்ட் பண்ணியிருந்தேன் சர்ப்ரைஸாக. ஸோ அவங்களுக்கும் அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் இங்கே வீட்லேயுமே படைச்சிட்டு கிளம்பியாச்சு. 2 இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து கடலூருக்கு போகிறாரு. அவங்க அப்பா அம்மா எல்லாரையும் பார்க்கணும் இல்லையா? ஸோ அதனால் வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். என்னோடய வண்டியில் தான் எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி கிளம்பியாச்சு. அவருக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுள் இல்லை, இருந்தாலும் கிளம்பியாச்சு. அப்புறம் வந்து இந்தியன் டிலைட்டில் போயிட்டு டிஃபன் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாம் கிளம்புனோம். அப்புறம் கடலூர் ரீச் ஆயாச்சு. பசங்க ஜாலியாக வந்தாங்க வேடிக்கை பார்த்துன்னு. தாத்தா பாட்டி வீடுனா அவ்வளோ ஜாலியாக வருவாங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே அண்ணன் அப்பா எல்லாருக்கும் அவ்வளோ ஹாப்பி அவங்க ஊருக்கு வந்ததுனால. ஸோ அதுக்கப்புறம் வந்து அங்கே போயிட்டு உடனே குலதெய்வ கோயிலுக்கு கிளம்பிட்டோம். ஸோ வந்த உடனே முதல்ல குலதெய்வ கோயிலுக்கு போகணுன்னு சொல்லிட்டு அங்கே தான் போனோம். அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டு படைச்சிட்டு பசங்களும் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். தோர்னா யோகேஷ் வந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. தோர்னா வெளியே கூட்டின்னு போனாலே ஹாப்பி ஆகிடுவா. ஸோ கோயிலுக்கு வேணாம் மம்மி தான் சொன்னான். அப்புறம் வந்து ஜாலியாக கிளம்பி வந்தாங்க, நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஏன்னா வந்து அவங்க டேடி கூட இதுதான் ஃபஸ்ட் டைமாக அவங்க வெளியே வராங்க. ஸோ எல்லாம் ஹாப்பியாக முடிஞ்சது. ஸோ அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பி போனோம். அங்கே வந்து அவங்க பிரதர் வந்து சர்ப்ரைஸாக கேக் வாங்கி வச்சுருந்தாங்க. ஸோ பர்த்டே செலப்ரேஷன் அங்கே தான் போச்சு. நாங்கள் எதுவும் வீட்டில் பிளான் பண்ணலை. ஸோ இங்கேயே இது முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு சர்ப்ரைஸாக பர்த்டேக்கு கேக் கட் பண்ணிவிட்டு பசங்க எல்லாம் ஜாலியாக தோர்னா அப்புறம் வந்து பேபி தியா பேபி எல்லாம் வந்து ஜாலியாக வந்து கேக் கட் பண்ணாங்க. பசங்களுக்கு ஒரு கேக் கட் பண்ணுறதுனாலே ஒரு என்ஜாய்மெண்ட் தானே. ஸோ ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. அவங்க அண்ணன் 2 குழந்த அவங்களுக்கும், இங்கே இவருக்கும் 2 பசங்க எல்லாம் வந்து ஜாலியாக சேர்ந்துன்னு கேக் கட் பண்ணாங்க. தோர்னா யார் பர்த்டே இருந்தாலும் அவள் தான் கட் பண்ணணும்னு நினைப்பா. ஸோ அவள் தான் கேக்கே கட் பண்ணா. அப்புறம் கட் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு ஆஃப்டர்நூன் லன்ச் அங்கேயே முடித்தோம். ஸோ ஆஃப்டர்நூன் லன்ச்சும் வந்து நான்வெஜ் விருந்து தான் சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ரிலேட்டிவ் வீட்டுக்கெல்லாம் கொஞ்சம் போயிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நைட்டு வந்து பார்த்திங்கன்னா சரி மூவி பார்க்கலாம்னு சொல்லிட்டு வீட்டிலே தான் ப்ரொஜெக்டர் போட்டு மூவி பார்க்கலான்னு சொல்லிட்டு தலை படம் தான் போட்டிருந்தோம். அவங்க வந்து தலை ஃபேன், ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி மூவி பார்த்தாங்க. ஸோ பர்த்டே செலப்ரேஷன் இப்படி தான் போச்சு. இன்றைக்கி நாள் இப்படி தான் போச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ண மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. Bye bye, take care.